அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கும் தலைப்பு முருகப்பெருமானும் நக்கீரரும். திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை என்பது சங்ககால பத்துப்பாட்டு இலக்கியங்களில் முதன்மையான நூலாகும். இது மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரர் என்பவரால் இயற்றப்பட்டது. அவர் முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டு முருகனின் ஆறுபடை வீடுகளையும் புகழ்ந்து வழிபட வேண்டிய வழிமுறைகளையும் பற்றி அந்நூலில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் புலமையில் சிறந்து விளங்கிய நக்கீரர் ஒரு நாள் திருப்பரங்குன்றத்தில் குளக்கரையில் அமர்ந்து சிவ வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுந்தது. அந்த இலையின் பாதி நீரிலும் பாதி நிலத்திலும் விழுந்தது. நீரில் விழுந்த பகுதி மீனாக மாறியது. நிலத்தில் விழுந்த அந்த பகுதி தவளையாக ஆனது. அந்த இரு பகுதிகளும் உயிர் தெழுந்தவுடன் ஒன்றை ஒன்று இழுக்கத் தொடங்கின. சிவ பூஜையில் இருந்த நக்கீரர் கவனம் சிதறி இந்த நிகழ்வை கவனிக்கத் தொடங்கினார். அப்பொழுது அங்கு தோன்றிய பூதம் நக்கீரரின் செயலைக் கண்டு கோபம் அடைந்தது. அந்த பூதத்தின் வேலையே இதுபோல் சிவபூஜையில் கவனம் சிதறியவர்களை குகையில் அடைப்பதுதான். அப்படி அது தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது பேரை குகையில் அடைத்து வைத்திருந்தது. அந்த எண்ணிக்கை ஆயிரம் தொட்டவுடன் அவர்களை உண்பதுதான் அதன் திட்டமாக இருந்தது. நக்கீரர் அவர்களை ஆயிரமாவது நபராக அந்த குகையில் அடைத்தது. இதை கண்ட நக்கீரர் முருகப்பெருமானை நோக்கி பாட ஆரம்பித்தார். அப்பொழுது அவர் பாடிய பாடல்தான் திருமுருகாற்றுப்படையாகும். நக்கீரர் அவர்கள் பாடி முடிப்பதற்குள் முருகனின் வேல் புறப்பட்டு வந்து குகையை கிழித்து அங்கிருந்த அனைவரையும் காப்பாற்றியது. இந்த நிகழ்வை அருணகிரிநாதர் அவர்கள் தம் திருப்புகழ் நூலில் பாடும்போது குறிப்பிட்டுள்ளார். ஆக முழு மனதோடு முருகப்பெருமானை வேண்டுவோருக்கு அவர் அருள் என்றும் எப்பொழுதும் கிடைக்கும். நன்றி. ஓம் சரவணபவ.